ரஜினியின் மகள் Soundarya வின் விவாகரத்து விடயம் ட்விட்டரில் தானே முன்வந்து ஆம், உங்கள் சந்தேகங்கள் அனைத்தும் உண்மை என்று ஒத்துக்கொண்டார். தமிழகமே தண்ணீர் பிரச்சனையில் கண்ணீர் விட்டுக்கொண்டு கன்னடர்களும் தமிழர்களும் மாற்றி மாற்றி rajinikanth இன் தலையை போட்டு உருட்டி கொண்டிருக்கின்றார்கள். இச்சமயத்தில் தன் மகளின் பிரச்சனையும் வெளியில் வர ஆழ்ந்த சோகத்தில் super star rajinikanth அவர்கள் இருக்கின்றார். இதை அறிந்த Soundarya அவர்கள், தயவு செய்து எம் குடும்ப பிரச்சனைக்குள் தலையிட வேண்டாம், இது எமக்குள் ஏற்பட்ட ஒரு சிறிய கருத்து வேறுபாடுதான், இதை பெரிதாக்க வேண்டாம், எம் குடும்ப பிரச்சனையை நாங்களே பார்த்து கொள்கின்றோம், தயவு செய்து இதை பெரிய நியூஸ் ஆக்க வேண்டாம் என்று ட்விட்டரில் தெரிவித்திருக்கின்றார் Soundarya. இவ்வாறு தன் விவாகரத்து விடயத்தை ட்விட்டரில் அறிவித்த பின் Dhanush அவர்கள் Soundarya வுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கின்றார். அனைவரும் அதிர்ந்து போனார்கள். Dhanush க்கு விவாகரத்து என்றால் மிகவும் பிடிக்குமா என்று கேள்வி கேட்கும் அளவு அனைவரும் அதிர்ந்து போனார்கள். சில நாட்களுக்கு முன் விவாகரத்தான amala paul அவருடன் சேர்ந்து திரியும் Dhanush என்று செய்திகள் பரவி கொண்டிருந்தது. இப்பொழுது விவாகரத்து ஆக இருக்கும் Soundarya அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் Dhanush என்று செய்தி பரவுகின்றது. இருப்பினும் ஒரு சிலர் கூறுகின்றார்கள், Soundarya அவர்கள் பேச்சா அமைப்பின் விளம்பர தூதுவராக அறிவிக்கப்பட்டமைக்காகவே அந்த வாழ்த்து தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இருப்பினும் எதற்கான வாழ்த்து என்று கூறாத காரணத்தால் அந்த வாழ்த்து சர்ச்சைக்குரிய வாழ்த்தாக மாறியிருக்கின்றது. இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து மகிழ்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.